விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வான் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று கலிதருதேனே கடலமுதே கரும்பே இரும்படி விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருமையான பாடல். விண்ணகத்தேவர்களுக்கெல்லாம் எட்டாதவன், விழுப்பொருளானவன், ஆனால் அடியார்களுக்கு மண்ணகத்தே வந்து வாழச் செய்தவன். அத்தகைய கருணையுள்ளம் கொண்டவன், திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடியவன். நாங்கள் பழைய அடியவர்கள், எங்களுக்காக வந்திருக்கிறான் இந்த இறைவன். அவன் கண்ணுக்குள்ளேயே நின்று எல்லா காட்சியிலும் அவனே தெரிகிறான். அப்படிப்பட்ட கடல் அமுதமானவன், கரும்பானவன், எல்லா உயிர்க்கும் உலகுக்கெல்லாம் உயிரானவன். அத்தகைய எம்பெருமானே சிவனே எழுந்தருள்வாயாக.